வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். அரசு நிலத்தில் 40 வருடங்களாக குடியிருக்கும் மக்களுக்கு பட்டா வழங்க கோரி மாவட்ட நிர்வாகத்திற்கு பொதுமக்கள் கெடு. கிருஷ்ணகிரி மாவட்டம் குருபரப்பள்ளி கிராமத்தில் 150க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஆட்சேபனையற்ற இடத்தில் பட்டா இல்லாமல் வசித்து வருகின்றார்கள். இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய ஸ்ரீராமுலு என்பவர் கூறுகையில், குந்தாரப்பள்ளி கிராமத்தில் பல நூறு ஏக்கர் அரசு நிலம் உள்ளது. இதில் கடந்த 40 ஆண்டுகளாக 140க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றார்கள். இதில் பலர் கான்கிரீட் கட்டிடங்களை கட்டி மின் இணைப்புகள் பெற்று குடிபெயர்ந்து வருகின்றார்கள். கடந்த 40 வருடங்களாக போராடியும் எந்த ஒரு அரசும் எங்களை பாதுகாக்க இந்த நாள் வரைக்கும் வரவில்லை. சமீபத்தில் தமிழக அரசு ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலத்தில் குடியிருக்கும் பொதுமக்களுக்கு பட்டா வழங்கலாம் என அரசாணை வழங்கியும் இதுநாள் வரை வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்து யாரும் எங்களை வந்து சந்திக்கவில்லை. பலமுறை மாவட்ட நிர்வாகத்திடம் பட்டா கேட்டு மனு வழங்கியும் இதனால் வரைக்கும் வட்டாட்சியர், வருவாய் கோட்டாட்சியர் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் காலம் தாழ்த்தி வருகின்றார்கள். குரும்பரப்பள்ளியில் மிட்டாதாரர்கள் என்பவர்களிடமிருந்து கட்டுப்பாட்டில் பல ஏக்கர் நிலம் இருந்தது. அந்த நிலத்தில் தற்பொழுது ஏழை எளிய மக்கள் வீடு கட்டி குடிபெயர்ந்து வருகின்றார்கள். அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு அவர்களிடமிருந்து நிலத்தை மீட்டு ஏழை எளிய மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க நடவடிக்கை எடுத்தால் நாங்கள் மகிழ்ச்சி அடைவோம் என பேசினார். அடுத்த 15 நாட்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க நடவடிக்கை மாவட்ட நிர்வாகம் எடுக்கவில்லை என்றால் நாங்கள் அடுத்த கட்டமாக போராட்ட களத்தில் இறங்கி மக்களுக்கு நீதி கிடைக்க போராடுவோம் என பேட்டியின் போது ஸ்ரீராமுலு கூறினார். இதில் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. Thil TV செய்திகளுக்காக செய்தியாளர் செல்வமுடன் செந்தில் முருகன்.